Koo Koo TV. உல்டாபூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க எல்லா விஷயங்களும் தலைகீழா இருந்தது. வீடு தலைகீழா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஜனங்க வேலை செய்யற முறையும் தலைகீழா தெரிஞ்சது. அப்புறம் ஒரு நாள் இந்த விஷயம் ஷிம்லாபூர் கிராமத்தை சேர்ந்த ஹரிஷுக்கு தெரிஞ்சது. அப்புறம் அவரே இப்படிப்பட்ட கிராமத்தை தன்னோட கண்ணால பார்க்கணுங்கிறதுக்காக வந்தாரு. அவர் அங்க பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
அட என்ன இது? நான் எப்படி கேள்விப்பட்டனோ இங்கே எல்லாமே அப்படி தலைகீழ தானே இருக்கு. வீடு, பாதை எல்லாமே தலைகீழா இருக்கே. ஆனால் இது எல்லாம் எப்படி சாத்தியமாச்சு?
ஹரிஷ் கிராமத்துக்குள்ள போனாரு. அப்புறம் அவரு அங்க ஒரு ஆளை பார்த்தாரு. அவர் தன்னோட சைக்கிளை பின்னாடியே ஓட்டிக்கிட்டு வந்தாரு. அப்புறம் ஹரிஷ் அவர்கிட்ட என்ன கேட்டாருன்னா,
இங்கே பாருங்க, நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் சொல்கிறீங்களா? இங்கே ஏன் எல்லாமே தலைகீழாக இருக்கு? நீங்கள் எதுக்காக சைக்கிளை பின்னாடி ஓட்டிட்டு வரீங்க? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் எப்போத்துலேருந்து நான் இந்த கிராமத்தில் இருக்கனோ அப்போலேருந்து எல்லாமே இப்படி தான் நடக்குது. ஆனால் நீங்கள் இந்த விஷயத்த கிராமத்து தலைவர்கிட்ட போய் கேட்கலாம். அவருக்கு கண்டிப்பாக ஏதாவது தெரிஞ்சிருக்கும். அப்போது நான் அவரை எங்கே போய் பார்க்கலாம்? கிராமத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மரம் தெரியும். அந்த மரம் கிராமத்தில் ரொம்ப தனியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஹரிஷ் அந்த இடத்துல இருந்து அந்த மரத்துக்கிட்ட போய் சேர்ந்தாரு. அந்த இடத்துல தான் அந்த கிராமத்தோட தலைவர் நின்னுட்டு இருந்தாரு. ஹரிஷ் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட என்ன கேட்டாருன்னா,
நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் சொல்கிறீங்களா? இங்கே வீடு, கிணறு எல்லாம், மரம் எல்லாமே ஏன் தலைகீழாக இருக்குது? அப்புறம் எதுக்காக இந்த மரம் மட்டும் ரொம்ப தனியாக இருக்குது? இங்கே பாருப்பா, நீ எங்கேருந்து வர? அப்புறம் நீ எதுக்காக இதை தெரிஞ்சுக்க நினைக்கிற? நான் ஷிம்லாப்பூர் கிராமத்துலேருந்து வரேன். நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், இங்கே எல்லாமே தலைகீழாக இருக்குன்னு. அதை பார்க்கறதுக்காக தான் நானே இங்கே வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லா பொருட்களையும் நானே என் கண்ணால் இப்போ பார்த்துட்டேன். அதனால தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா பொருட்களும் ஏன் தலைகீழாக இருக்குது? அப்புறம் நான் கிராமத்துக்கு போய் எல்லாத்தையும் எழுதி அதை கிராமத்தில் எல்லாருக்கும் தெரியப்படுத்துவேன். இங்கே பாருப்பா, எனக்கு எல்லா விஷயம்லாம் தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஒரு தடவை ஒரு ரிஷி இருந்தார். அவர் இந்த கிராமத்தில் இருக்கிற பெரிய ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அவர் இந்த கிராமத்துக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அந்த காரணத்தால் தான் இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும் இப்படி தலைகீழாயிடுச்சு. ஆனால் அவர் எதுக்காக சாபம் கொடுத்தாரு? அப்புறம் அந்த சாபத்தை எப்படி முறிக்கிறது? இங்கே பாருப்பா, அது எனக்கும் தெரியாது. ஒரு வேளை நீ இதை தெரிஞ்சுக்கணும்னா நீ கிராமத்தில் இருக்கிற நூலகத்துக்கு போய் நீ அதை தேடி பார்த்துக்கோ. அங்கே உனக்கு ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஹரிஷ் அந்த இடத்துல இருந்து கிராமத்து லைப்ரரிக்கு போனாரு.
அங்க எல்லா புத்தகங்களும் உல்டாவா எழுதி இருந்ததை பார்த்தாரு.
இங்க இருக்கிற புத்தகங்கள்ல எழுத்துக்களும் தலைகீழாக தான் இருக்கு. இதை படிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
ஹரிஷ் அந்த புத்தகங்களை படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. அப்பதான் அவருடைய கவனம் ஒரு புத்தகத்து மேல பட்டுச்சு. அது மற்ற புத்தகங்களை விட கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சது. ஹரிஷ் போய் அந்த புத்தகத்தை எடுத்து அந்த புத்தகத்தை திறந்த போது அவர் என்ன பார்த்தாருன்னா,
அட, இந்த புத்தகத்தில் மட்டும் எல்லா விஷயங்களும் நேராக எழுதியிருக்கே. பார்க்கலாம், ஒருவேளை இதில் ஏதாவது எழுதியிருக்கலாம்ல. நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாலும் தெரியலாம் எதுக்காக இந்த கிராமத்தில் எல்லாம் இப்படி தலைகீழாக இருக்குன்னு.
ஹரிஷ் அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சாரு. அதுல அந்த கிராமத்தோட கதை எழுதப்பட்டிருந்தது. பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு துறவி இந்த கிராமத்துக்குள்ள வந்தாரு. அப்புறம் அந்த ஊர்ல இருந்த பெரிய மரத்துக்கடியில போய் உட்கார்ந்தாரு. அந்த சமயம் அந்த கிராமத்தோட பெயர் சீதாப்பூர்னு இருந்தது. அப்புறம் அந்த துறவி எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை கத்து கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த துறவி ஒரு நாள் கிராமத்து ஜனங்களை ஒண்ணு கூட்டினாரு. அப்புறம் அவங்களுக்கு ஆலோசனை சொன்னாரு.
கிராமத்து ஜனங்களே, நான் உங்கள் எல்லாரையும் எதுக்காக இங்கே வர சொல்லியிருக்கேன்னா, உங்கள் எல்லாருக்கும் கிராமத்தில் நடக்கிற வேட்டையை பற்றி சொல்கிறதுக்காக தான் வர சொன்னேன். நீங்கள் எல்லாரும் வாயில்லாத பிராணிகளை வேட்டையாடிட்டு இருக்கீங்க. அதை இப்போவே நிறுத்திடுங்க. இல்லைன்னா அதுக்கான பலனை நீங்கள் மொத்த கிராமமும் அனுபவிக்க வேண்டியிருக்கும்.
இந்த விஷயத்தை கேட்டதும் சில பேர் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க.
இந்த சாது இந்த கிராமத்துக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே இவர் சொல்கிற பேச்சை நம்ம கேட்கணும்னு நினைக்கிறாரா?
நீ சரியாக தான் சொல்கிற. நாம் நம்மளோட வேட்டையை யாருக்காகவும் நிறுத்தக்கூடாது. சரி வா, நம்ம வேட்டைக்கான வேலையை நம்ம காட்டுக்குள்ளே போய் முடிச்சுட்டு வந்துடலாம்.
கிராமத்து ஜனங்க அந்த துறவியோட பேச்சை கேட்கவே இல்லை. அப்புறம் மறுபடியும் வேட்டையாடுறதுக்கான எல்லா வலைகளையும் அந்த காட்டுக்குள்ள கொண்டு போய் விரிச்சாங்க. அப்புறம் ஒரு நாள் அந்த துறவி அந்த காட்டுக்குள்ள வந்துட்டு இருந்தாரு.
இந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும் அதிகமாக வேட்டையாட நினைக்கிறாங்க. அவங்க இது எல்லாத்தையும் அவங்க ஆசைக்காக பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒன்று, வாயில்லாத பிராணிகளை கொல்றது ரொம்ப தப்பு.
அவரு இந்த விஷயத்த சொன்னபோது அப்போ ஒரு கயிறு அவர் கால்கள்ல சிக்கிக்கிச்சு. அப்புறம் அந்த கயிறு இழுத்து அந்த துறவிய மரத்துல தலைகீழா தொங்க விட்டுச்சு.
நம்ம எதையோ பெருசாக வேட்டையாடிட்டோம்னு நினைக்கிறேன்.
வாங்க போய் பார்க்கலாம்.
அவங்க அந்த துறவி உல்டாவா தொங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் அவங்க பயந்துட்டாங்க. அப்புறம் உடனே அவங்க அவரை கீழே இறக்கி விட்டாங்க. அப்புறம் மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த துறவி எதையும் கேட்காம, நேரா அந்த மரத்துக்கடியில வந்தாரு. அப்புறம் தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்புறம் சீக்கிரத்துல அந்த கிராமம் முழுக்க இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த துறவிய பார்க்க வந்தாங்க.
நாங்கள் பண்ண விஷயத்துக்காக தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க.
தியானத்துல இருந்த அந்த துறவி தன்னோட கண்களை திறந்தாரு. அவருடைய கண்கள் கோவத்துல செவந்து காணப்பட்டுச்சு. அப்புறம் அவரு கிராமத்து ஜனங்க கிட்ட சொன்னாரு,
நான் உங்களுக்கு முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்தேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு நடந்த விஷயத்த என்னால் மறக்கவே முடியாது. நான் தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு எல்லா பொருட்களும் எப்படி தலைகீழாக தெரிஞ்சுதோ அதே மாதிரி நான் இந்த கிராமத்துக்கு ஒரு சாபம் கொடுக்குறேன். இந்த கிராமம் மொத்தமும் தலைகீழாக மாறிடும். அப்புறம் இன்னையிலிருந்து இந்த கிராமத்தோட பேர் சீதாப்பூர்லேருந்து உல்டாப்பூராக மாறும்.
கிராமத்து ஜனங்க இதை கேட்டுட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாக்கு கொடுத்தாங்க, இனிமே எப்பவுமே அவங்க வேட்டையாடுறது இல்லைன்னு. இதை பார்த்துட்டு அந்த துறவிக்கு அவங்க மேல பரிதாபம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவரு அவங்க கிட்ட என்ன சொன்னாருன்னா,
ஒரு நாள் வரும், அப்போ ஒரு நேர்மையான மனுஷன் உங்களோட நிலைமையை பார்த்து ரொம்ப பரிதாபப்படுவான். அவன் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணுவான். அப்போ அவன் என்ன மாதிரியான ஒரு துறவிக்கு அவனோட கைகளால் செஞ்ச உணவை கொடுக்கணும். ஆனால் அந்த உணவு தயாரிக்கிறதுக்கு கிராமத்தில் இருக்கிற எல்லா வீட்டில இருந்தும் பொருள் வரணும்.
அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எல்லா விஷயங்களும் தலைகீழா நடந்துட்டு இருக்கு. அந்த மரத்தை தவிர எல்லாமே. ஏன்னா அந்த மரத்துக்கடியில தான் அந்த துறவி உட்காந்துருந்தாரு. அந்த துறவி கையால எழுதப்பட்டது தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை படிச்சு ஹரிஷ் தலைவர்கிட்ட போய் அவர்கிட்ட எல்லா விஷயங்களையும் சொன்னாரு. அப்புறம் என்ன சொன்னாருன்னா,
ஒருவேளை இந்த சாபத்தை போக்கணும்னா நம்ம கிராமத்தில் இருக்கிற எல்லா வீட்டில இருந்தும் சாப்பாட்டுக்கான பொருட்களை வாங்கணும். நீங்கள் சொல்கிறது சரியான விஷயந்தான். நான் இன்றைக்கே இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த விஷயத்த சொல்லிடுறேன். அவங்க எல்லாரும் என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். ஆனால் அந்த மனுஷன் யாரு எங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறது? தலைவரே, அது வேற யாரும் கிடையாது, அது நான் தான். நான் இங்கே வந்ததுலேருந்து உங்கள் எல்லாரோட நிலைமையும் பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்குது. அப்புறம் நான் இப்போது உங்கள் எல்லாருக்கும் உதவி பண்ணுறதுக்கான ஏதாவது வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் எனக்கு அந்த புத்தகம் கிடச்சிது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
தலைவர் கிராமத்து ஜனங்க எல்லாரையும் ஒண்ணு கூட்டினாரு. அப்புறம் எல்லா விஷயங்களையும் விவரமா எல்லார்கிட்டயும் சொன்னாரு. அதுக்கப்புறம் கிராமத்து ஜனங்க என்ன சொன்னாங்கன்னா,
நாங்கள் அது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம்.
நாங்கள் இந்த சாபத்திலிருந்து வெளியே வரணும் ஹரீஷ். நீ சாப்பாடை செய். நாங்கள் கிராமத்து ஜனங்க எல்லாரும் சாப்பாட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் எல்லா வீட்டில இருந்தும் கொண்டு வரோம்.
அப்படின்னா சரி, நான் 100 துறவிகளுக்காக நானே சாப்பாடு செய்கிறேன். அப்புறம் இந்த கிராமத்துக்கு இருக்கிற தலைகீழான சாபத்திலிருந்து நான் முக்தி அளிக்கிறேன்.
கிராமத்துல இருந்து ஒவ்வொரு வீடுங்கள்ல இருந்தும் ஏதாவது ஒரு பொருள் வந்தது. அப்புறம் எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து ஹரிஷ் துறவிகளுக்கு சமைக்க ஆரம்பிச்சாரு. மறுநாள் கிராமத்து ஜனங்க 100 துறவிகளை வரவழைச்சாங்க உணவு சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள ஒரு துறவி தலைவர்கிட்ட என்ன கேட்டாருன்னா,
என்னாச்சு தலைவரே, திடீர்னு எங்க எல்லாருக்காகவும் எதுக்காக இந்த விருந்து? பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு துறவி இந்த கிராமத்துக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அப்போத்துலேருந்து இந்த கிராமத்தில் எல்லா பொருளும் தலைகீழ் ஆயிடுச்சு. அது வீடாக இருந்தாலும் சரி, மரமாக இருந்தாலும் சரி, இல்லை கிணறா இருந்தாலும் சரி. அப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த விஷயம்லாம் எப்போ சரியாகும்னா, ஒரு நேர்மையான மனுஷன் எங்களோட இந்த கஷ்டங்களை எல்லாம் பார்த்து எங்கள் மேலே கருணை வைக்கணுமா. அப்புறம் அவன் 100 துறவிகளுக்கு அவனோட கையால் செஞ்ச உணவை சாப்பிட கொடுக்கணுமா. அப்புறம் அந்த சாப்பாட்டுக்கான பொருட்கள் கிராமத்தில் இருக்கிற எல்லா வீட்டில இருந்தும் வரணுமா.
அந்த துறவி ஹரிஷ தங்கிட்ட கூப்பிட்டாரு.
இங்கே பாருப்பா ஹரீஷ், நீ இந்த கிராமத்துக்காக செஞ்ச விஷயம் அதெல்லாம் பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒருவேளை இந்த கிராமத்துக்கு சாப முக்தி கிடைச்சதுன்னா அதோட முழு பலனும் உனக்கு மட்டும்தான்ப்பா கிடைக்கும். இங்க பாருங்க சாது, இது என்னோட கடமை. ஜனங்களுக்கு எப்பவும் நல்லதையே செய்யணும். எப்பவும் சந்தோஷமா இருப்பா.
இப்படி சொல்லிட்டு அந்த துறவிகள் கிராமத்து ஜனங்களுக்கு அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க வழியை நோக்கி போனாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில சூரியன் உதிச்ச போது அப்போ எல்லா விஷயங்களும் நேரா மாறிடுச்சு. கிராமத்துல இருந்த ஒவ்வொரு வீடும் எல்லாம் நேரா மாறிடுச்சு. இத பார்த்துட்டு கிராமத்து ஜனங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் தலைவர் கிராமத்து ஜனங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து நிக்க வச்சாரு.
இங்க பாருப்பா ஹரீஷ், உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். நீ எங்களுக்காக செஞ்ச விஷயத்த வேற யாரும் செய்வாங்களான்னு தெரியல. அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை தலைவரே. ஆனால் நீங்கள் உங்கள் கிராமத்து ஆளுங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க முன்னாடி செஞ்ச தப்பை மறுபடியும் செய்ய வேண்டாம்னு சொல்லுங்க. ஆ, நீ சொல்றதும் சரிதான்ப்பா.
அப்பதான் தலைவர் ஐயா ஜனங்க எல்லார்கிட்டயும் என்ன சொன்னாருன்னா,
இந்த கிராமத்தில் இன்னைக்கு அப்புறம் எப்பவும் எந்த ஒரு விலங்குகளையும் வேட்டையாடக்கூடாது. ஒருவேளை யாராவது வேட்டையாடி அவங்கள பிடிச்சோன்னா அவங்கள இந்த கிராமத்தை விட்டு வெளியே அனுப்பிடுவோம். ஆ, நாங்கள் எப்பவும் வாயில்லாத பிராணிகளை வேட்டையாடவே மாட்டோம்.
அப்புறம் அதே சமயம் தலைவர் ஐயா அந்த கிராமத்தோட பேரை மறுபடியும் சீதாப்பூர்னு வச்சாரு. அப்புறம் கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவங்களுடைய நேரான கிராமத்துல ரொம்ப சந்தோஷத்தோட வாழ்ந்தாங்க.
Koo Koo TV.